என் கதை அதுதான், அது காதல் தெய்வீகம். அடப்போட ஒரு மூடல் கதை சொன்னார், என் கதை அதுதான், அது காதல் தெய்வீகம். அடப்போட ஒரு மூடல் கதை சொன்னார், என் கதை அதுதான். பெண்ணே, உன்னை நினைக்க விரும்புகிறேன், முடியவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அது முடியவில்லை. பெண்ணை படைக்காத பிரம்மனே பாவமான்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காத பிரம்மனே பாவமான்களே, பரிதாபம் நாங்களே. பாழகாலமா விடியா சொல்லடா, காதல் காவியம் வேஷமே. ஒரு மூடல் கதை சொன்னார், என் கதை அதுதான். கல்லறையில் இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றதுதான் போல் தெரிகிறது. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களே, அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களே, அழகான பெண்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடல் கதை சொன்னான், என் கதை அதுதான், அது காதல் தெய்வீகம். நடப்போட ஒரு மூடல் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி. ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி. அம்மா ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி. ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி. காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திருக்காட்சி. காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திருக்காட்சி. ஓங்கார நாதமிது இது உலகாளும் இதமிது தாயே ஓங்கார நாதமிது.
ஓங்கார நாதமே உலகாலம் கீதமிது. ஓங்கார நாதமிது.
ஆய பல கலைகள் 64லுமே, ஆய பல கலைகள் 64லுமே அமுதுடன் விளையாடி,
அமுதுடன் விளையாடி,
அமுதுடன் விளையாடி அரவணைக்கும் எனது ஓங்கார நாதமீது இது உலகாளும் இதமீது தாயே ஓங்கார நாதமீது. இசை நாடகம் தனை கொடுத்தாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாயம்மா.
இசை நாடகம் என கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திடு வரமளித்தாய்.
அனுதினம் உருவாக என்னை படைத்தாயம்மா, அனுதினம் உருவாக என்னை படைத்தாயம்மா. அன்பு மகே என்னை,
அன்பு மகள் என்னை,
அன்பு மகே என்னை ஆசிரந்தே வளர்த்தாய் ஓங்கார நாதமீது இது உலகாளும் இதமீது தாய ஓங்கார மீது. பாதமே உனது நேசமே இனிய கானமே கலைமலர ஓங்கார நாதம் மீது நாதம் மீது நாதம் மீது.
பாதமே உனது நேசமே இனிய தானமே அமுதமழையாவும் ஓங்கார நாத மீது நாத மீது நாத மீது.
தித்திக்கும் உனதருள் முத்திக்கும் எனதருள் பத்திக்கும் அமுத மழையால ஓங்கார நாதம் மீது நாதம் மீது நாதம் மீது. இசைந்து மனம் கனிந்து மனம் நிறைந்து இசைந்து கனிந்து மகிழ்ந்து இசைந்து கனிந்து மகிழ்ந்து ஓங்கார நாதம் மீது நாதம் மீது நாதம் மீது.
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திருக்காட்சி, காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திருக்காட்சி. ஓங்கார நாதமீது இது உலகாளும் இதமீது தாயே ஓங்கார நாதமீது. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணனிய மகமாயி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி, துணனிய மகமாயி, தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே, என் ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே, என் ஆலயத்தில் தலைமகளே. கடைக்கண்ணாலே பார்த்தருள்வார், என் காலமெல்லாம் வாழ்த்தருள்வார். கடைக்கண்ணாலே பார்த்தருள்வார், என் காலமெல்லாம் வாழ்த்தருள்வார். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி,
துணை நீயே மகமாயி.
அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனைதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனைதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. சிங்கமுடைய வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குலதெய்வம் அம்மா. வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குலதெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமா. நந்தவன போக வேணும், சிறிது நேரம் விளையாட வேண்டும், கொஞ்ச நேரம் பாட வேணும். நந்தவன போகணும்னு ரொம்ப ஆசையாக வந்திருக்கேன். சின்ன பொண்ணு வருவா, மல்லிகா வருவா, அலங்காரம் வருவா, எல்லோரும் சேர்ந்து நந்தவன போகணும். எப்பயுமே வந்து தனிமையில போகலாமா? கூட்டத்தோட போக வேண்டும். இருந்தாலும் கோட்டை கருப்பாய்க்கும் கோட்டை பெருமாளுக்கும் ஒரே பரிசுல 7 பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கும். 7 பிள்ளைக்கும் ஒரே பேர் தான், தெலுங்காய் என்று வைத்திருக்கார்கள்.
என்ன பேரு? ஓ
தெலுங்கா பெருசிம்பளை பிறந்தனால தெலுங்காயின்னு வச்சிருக்காங்க.
சரி
இருந்தாலும் சிறிது நேரம் விளையாடணும், நந்தவனம் போகணும் அப்படின்னு ரொம்ப உங்களையெல்லாம் பார்க்கணும் ரொம்ப ஆசையாக வந்திருக்கேன்.
சரி. ஆ
இதுதான் அருமையான பக்கா மேளம்.
வர்றா.
அழகா வாசிக்கிறீங்க, என்னம்மா வாசிக்கிறீங்க, கேட்க கேட்க அவ்வளோ இனிமையா இருக்கிறது.
ஓஹோ ம் இருக்கா.
இருந்தாலையும் இருக்கட்டும், செவுத்த வச்சுதான் சித்திரம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
உங்களை வச்சுதான் நாங்கெல்லாம் பேர் வாங்கணும்னு வந்திருக்கோம்.
எழுது எழுது எழுது.
இருக்கட்டும். நவராத்திரி சிவராத்திரி,
நவராத்திரி சிவராத்திரி
நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி, மகளும் மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி
சிவராத்திரி.
கவிஞனையும் கற்பனையில் ஊழுவதும் ராத்திரி.
கவிஞன் என்று கற்பனையில் கூறுவதும் ராத்திரி.
கவிஞனையும் கற்பனையில் கூறுவதும் ராத்திரி. இந்த கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி.
இந்த கலைஞரெல்லாம் அரங்கத்திலே ஏறுவதும் ராத்திரி.
நாள் முழுக்கும் தொடங்குவதும் நவராத்திரி. இது நாள் முழங்கும் தொடங்குவதும் நவராத்திரி. அது நங்கையவர் போற்றுகின்ற சிவராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி,
நவராத்திரி சிவராத்திரி.
தூக்கமெல்லாம் மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமெல்லாம் மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. இந்த துளுட்டு வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி.
இந்த துளுட்டு வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி.
காளையர்க்கு ஓரிரவு நவராத்திரி. இந்த காளையர்க்கு ஓரிரவு நவராத்திரி. நங்கையவர் 9 நாள் சிவராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி. மலைமகளும் மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி. மனம் என்னும் மேடையில் மேலே முகம் ஒன்று ஆடுதே, குயில் ஒன்று பாடுதே. யார் வந்தது அங்கே, யார் வந்தது? மனம் என்னும் மேடையில் மேலே முகம் ஒன்று ஆடுதே, குயில் ஒன்று பாடுதே. யார் வந்தது அங்கே,
யார் வந்தது?
யார் வந்தது அங்கே, வந்தது? தமிழ் காவிரி நீராடி இருவிழியில் காதல் மலர் சூடி வண்ண பூச்சர போலாடி உடலழக பெண்ணுடன் விளையாடி. தமிழ் காவிரி நீராடி இருவிழியில் காதல் மலர் சூடி வண்ண பூச்சர போலாடி உடலழக பெண்ணுடன் விளையாடி. சிலை ஒன்று நேரில் வந்து என்னை கண்டு பேசுதே, உன்னை தெண்டல் வீசுதே. யார் வந்தது அங்கே? யார் வந்தது? யார் வந்தது அங்கே? யார் வந்தது? அங்கு மேலொரு விழிக்கேத்து பருவக்கதை மேலில் கை சேர்த்து, அங்கு இதழோடு இதழ் சேர்ந்து வெண்ணிலவை இரவுக்கு துணை சேர்த்து. அங்கு மேலொரு விழிக்கேத்து பருவக்கதை மேனில் கை சேர்த்து, அங்கு இதழோடு இதழ் சேர்ந்து வெண்ணிலவை இரவுக்கு துணை சேர்த்து. சிலை ஒன்று நேரில் வந்து என்னை கண்டு பேசுதே, துணை தெண்டல் வீசுதே. யார் வந்தது அங்கே? யார் வந்தது? யார் வந்தது அங்கே? யார் வந்தது? நந்தவனம் போகணும்னு முன்னமே சொல்லியிருந்தேன், ஒரு ஊருமே காணவில்லை. யாரும் எதிர்பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இருக்கட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாஷிலா உண்மை காதலி மாறுமோ செல்வம் வந்த போதிலே.
மாசில உண்மை காதலி மாறுமோ தெய்வம் வந்த போதிலே.
மாஷிலா உண்மை காதலி மாறுமோ செல்வம் வந்த போதிலே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேசும் வார்த்தை உண்மைதானா?
ஏங்கி நீங்கள் கூடு வேஷமா மாஷிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. நெஞ்சிலே பொங்கிடாத இன்ப வெள்ளமே நினைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே. நெஞ்சிலே பொங்கிடாத இன்ப வெள்ளமே நினைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையே ஏங்கி நீங்கள் போடு வேஷமா? கண்மணி மின்னும் காதலே மீண்டுமா சந்தேகம் வந்த போதிலே. உனது ரூபமே என் கண்ணில் ஆடுதே, இனிய சொல்லி நான் உள்ள மகிழ்ந்தேன். உனது ரூபமே என் கண்ணில் ஆடுதே, இனிய சொல்லி நான் உள்ள மகிழ்ந்தேன். அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம், அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம். இன்ப நாம இன்ப வாழ்வை இல்லை காணுவோம். மாஷிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையே ஏங்கு நீங்கள் கூடு வேஷமா மாஷிலா. ஏ அத்திலே மீன் புடிச்சி ஆண்டவனே உன்னை நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு இக்கரைக்கு வந்தக விடுகதே மோதி தொடர்கதே விடுகதே.